அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள். அதனால நான் ஒட்டு மொத்தத்துக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். அதாவது வந்து என்னுடைய வாடிக்கையாளர் அனைவர்களுக்கும் என் மீது பற்றுள்ள அனைவருக்குமே நான் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். எல்லோரும் இனிய தீபாவளியை கொண்டாடி இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால் ரொம்ப இன்னைக்கு வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லி வரும்போது மதுரை வரைக்கும் போக வேண்டியது வந்துருச்சு. மதுரை வரைக்கும்னா பையனை போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நான் தீபாவளிக்கு வர முடியல. அப்போங்கும்போது போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலையிலே தீபாவளிக்கு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வந்து வந்தாச்சு. அப்போ அனைவருக்கும் என் இதயம் கடந்த மீண்டும் தீபாவளி வாழ்த்துக்கள் கூறி இன்றைய நான் பேச போகிற ஒரு புதிய தலைப்பு எப்படி இருக்குங்கிறது எல்லாரும் ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமான ஆன்மீக ரீதியாக நாம் பரீட்சித்து பார்த்த ஒன்றை வந்து நாம் கொடுக்க கொடுக்கத்தான் மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் யார் என்று இன்று வரை உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் உங்களுக்கு என்ன தோஷம்னு தெரியும். எத்தனையோ விதமான கருத்துக்கள் வந்து அனைவருக்குமே தெரியாமலா இருக்காது. மனிதனாக பிறந்தவன் வாழ்வது வந்து இன்னொருத்தரை பேஸ் பண்ணி தான் வாழலாம், தன்னுடைய சுயமாகவே வாழலாம். ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து உங்களுக்கும் வந்து ஒரு பலம் இருக்கும். அது இல்லைன்னா சொல்ல முடியாது. யாரையும் நம்பித்தான் நீங்க இருக்கீங்கன்னு வந்து சும்மா கற்பனை எல்லாம் பண்ணிக்கிடாதீங்க. உங்களை நம்பித்தான் நீங்க இருக்கணும், உங்களுடைய குலதெய்வத்தை நம்பி இருக்கணும், உங்களுடைய முன்னோர்களை நம்பித்தான் இருக்கணும். அப்ப ஒரு அரிய பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய இன்று என்னுடைய கண்ணில் பட்டது. இந்த கண்ணில் பட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது அதோடைய தாக்கத்தால் தான் இன்று வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்றேன். உங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய கிரகம் எல்லாருக்குமே பொதுவாக ராகு பகவான் தான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி கிரகம் பாதுகாப்பு கொடுக்கும் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அது அல்ல. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ, அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் என்று சொல்லக்கூடியது வந்து கொண்டிருக்கும். இப்ப இந்த பாதுகாப்பு கவசம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு சில பேரை நீங்க நினைக்காமலே விட்டுறீங்க. அது ஒரு நிழல் கிரகம் அப்படின்னு நீங்க நினைச்சிடுறீங்க. அப்ப அந்த நிழல் கிரகம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து என்ன சொல்லணும்னா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிடுறீங்க. நிழல் கிரகத்திற்கு தான் நம்பர் 1 குவாலிட்டி கொடுத்தான். பாம்பை பார்த்து பயப்படத்தானே செய்யறோம். அப்ப பாம்பு கிரகம் தான் நம்மளை பாதுகாப்பு கொடுக்கிறது. திடீர் மரணங்கள், உங்களுக்கு அந்த பாதுகாப்பு வளையம் இல்லைன்னா திடீர் மரணங்கள் ஏற்பட்டுரும். சமயத்துல எங்க பக்கத்து வீடுன்னா அடுத்த வீடு, அந்த பையன் கரண்ட் சாக்கடிச்சு இறக்குறான். அப்ப அங்க என்ன ஆதிபத்தியமுடைய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால், அங்கு முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவானை யாருமே என்னன்னு நினைச்சு பார்த்ததே கிடையாது. அப்ப கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு செயலை நடத்தி வந்து முடித்து வந்து குளிர் காயக்கூடிய சக்தி வந்து ராகு உண்டு. அதனாலதான் நாங்க வந்து ஜோதிடத்துல வந்து அடிக்கடி சொல்றது, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள் அடிக்கடி சொல்லுவேன். என்ன காரணம்னா, இல்லை சார் நாங்கள் ஆடி அமாவாசையில கொடுத்தோம், தை அமாவாசையில கொடுத்தோம், புரட்டாசி அமாவாசையில கொடுத்தோம், இது கொடுத்துட்டு இருக்கோம்ல சார். அல்ல, உங்களுடைய முன்னோர்கள் எந்த தமிழ் மாசத்தில் இருந்தார்களோ அந்த தமிழ் மாசத்தின் திதி அல்லது அமாவாசை. அம்மா இறந்ததுலேயே ஒண்ணு கொடுத்துடணும், அப்பா இறந்ததுலேயே ஒண்ணு கொடுத்துடணும். இதை நீங்க கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அப்படி செய்யலைன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு கிடையவே கிடையாது. அப்ப நீங்க பாதுகாப்பு என்ன சொல்றேன்னா, நான் தையில கொடுத்துறதேன், புரட்டாசியில கொடுத்துறதேன், ஆடியில கொடுத்துறதேன், நான் எதுக்கு அப்படின்னு சொன்னேன். உண்மை அதுவல்ல. உங்களை பாதுகாப்பது யார்? அப்படி நீங்க இதெல்லாம் செய்யலைன்னா திடீரென்று சொல்லக்கூடிய இழப்புகள் ஏற்படும். திடீரென்று இழப்புகள், அது பொருளாதாரமாக கூட இருக்கலாம், அல்லது உயிர்காரகமாக இருக்கலாம், அவன் உட்கார்ந்துருக்கிற இடத்த பொறுத்து. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த ராகு பகவானை வந்து ஏன் வழிபாடு செய்ய சொல்லுகிறோம் என்று சொன்னால், உங்களுடைய டிஎன்ஏ அதாவது வந்து உங்களுடைய உயிர் சத்து எல்லா முன்னோர்களுடைய கலவை தான் நீங்க. அந்த கலவையை வந்து நீங்க மதிக்காம போக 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 நீங்கள் பலவீனமாகி விடுகிறீர்கள். எதற்கு பெத்த தாய் தாப்பனுடைய போட்டோவை வந்து வீட்டில் வந்து இறந்த பிறகும் நம்ம அம்மா அப்பா படத்தை சேர்த்து எடுத்து வந்து பார்வையில் படுற மாதிரி வச்சிருக்கிறோம்னா, இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அவர்கள். இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அவர்கள். அவர்களை நாம் நினைக்காமல் இருந்தால், எப்படி நாம் வளர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே நீங்க எழணும். அப்ப உங்க வீட்டுல வந்து என்ன சொன்னா, உங்க முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய உங்க அப்பா அம்மா, உங்க அப்பா அம்மா இருந்தால் நன்றாக கவனியுங்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய போட்டோவை ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இப்போ எத்தனையோ டெக்னிக்கலாக வீகம் வந்துருச்சு, அதை எடுத்து வச்சிருங்க. கண்டிப்பாக தயவுசெய்து சந்தன மாலை போடும். சந்தனம் என்று சொன்னால் ராகு, அந்த சந்தன மாலை போட்டிருக்கணும். எப்ப நம்ம வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லது அப்படின்னு சொல்லி வரும்போது நல்லது அப்படிங்கிறது எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அந்த நல்ல நாளில் வந்து என்ன சொல்றான்னா, அவர்களுக்கு சும்மா நாள் காலையில எந்திரிச்சு வந்து 2 பத்தி காட்டுங்க. இரவு படுக்க போகும்போது அந்த அந்த உருவங்களுக்கு 2 பத்தி காட்டுங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் சாட்சாத் ராகு பகவான். அந்த ராகு பகவான் வந்து என்ன சொன்னான்னா, எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகமே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து அடைக்கலமானது அந்த நட்சத்திரத்தில் தானே, அப்ப உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால எல்லா மனிதனுமே இந்த நம்ம பாதுகாப்பு இல்லாத நிலைமை வந்து இந்த முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காதவங்க என்ன செய்வாங்கன்னா, செய்வினை தோஷத்திற்கு ஆட்பட்டு விடுவீர்கள். மன பயம், மன கிளேசம், எதுலையாவது போய் திடீர்னு மாட்டிக்கொள்வது, அல்லது என்ன சொல்றான்னா கொலைபாதகத்திற்கு ஆட்படுவது. கொலைபாதகத்திற்கு வந்து ஆட்படுத்தி விட்டுருவான். ராகு வந்து என்ன சொன்னான்னா கொலைபாதகத்திற்கு ஆட்படுத்தி விட்டுருவான். ஏன்னா ராகுவோடைய உங்களுக்கு வந்து 3 யோகங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுவுடைய யோகங்கள் இருக்கிறது. 3 யோகங்கள். அதுல ஒரு யோகம் வந்து என்ன சொன்னா வியாதிபாதம்.
இன்னொரு யோகம் வந்து என்ன சொல்றாங்கன்னா திருதி. இன்னொரு யோகம் வந்து மறந்துருச்சு. அப்ப ராகு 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 என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து அதற்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன கொடுத்திருக்கிறான் அப்படின்னா ஒரு யோகத்தை கொடுத்திருக்கான். அதே வந்து என்ன சொன்னா அதற்கும் வந்து என்ன சொன்னா எந்த அமைப்புல என்ன யோகத்திற்கு ராகு யோகக்காரனாக வருவான் என்று அந்த அளவுக்கு வந்து நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் அதிகமான இடத்தை வந்து ராகு கேதுகள் பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப பிடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, அதாவது வந்து திருதி நாம யோகம் வந்து ராகு யோகக்காரன். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்ன வியாதிபாத நாம யோகம் ராகு யோகக்காரனாக வருவான். அதுக்கடுத்து ஜந்திரம், ஜந்திரம் ஐந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ராகு யோகக்காரன். எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுவும் சம்பந்தப்படும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகு சம்பந்தப்படும். அப்ப ராகு சம்பந்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் இந்த மூணு நட்சத்திரத்துல வந்து இந்த மூணு நட்சத்திரங்களை வந்து இயக்கக்கூடிய சக்தி இந்த மூன்று யோகங்களுக்கு உண்டு. அப்ப பூசத்தை இயக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்றான்னா திருதிநாம யோகத்திற்கு உண்டு. அனுசத்தை இயக்கக்கூடியது வியாதிவாதம் இயக்கும், உத்திரட்டாதியை இயக்குவது ஐந்திரம். அப்ப நீங்கள் எப்பயுமே என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் ஒரு கிரகம் இறந்து விட்டது என்று சொன்னால், இதுல வந்து என்ன சொன்னா ஒரு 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 நட்சத்திரத்துல மூணு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துல மூணு நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதில் இருந்து விட்டது என்று சொன்னால் அங்கே தோஷம் இருக்கிறது. நீங்க வந்து இந்த மூணு நட்சத்திரத்துல வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா கிரகம் இருந்தது என்று சொன்னால், ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல கிரகம் இருந்தது என்று சொன்னால் அங்க தற்கொலை தோஷம் இருக்கும். உங்க அடிச்சு ஜோதிடத்துல வந்து வெளுத்தெடுத்து சொல்லலாம். அனுசத்துல ஒரு கிரகம் இருக்கா, யாரையும் அவங்க வீட்டுல தர்க்கத்துல தற்கொலை, பூசத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார், பூசத்துல வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறார், இல்லை அதுல ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அங்க கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் இருக்கும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா உத்திரட்டாதியில ஒரு கிரகம், உத்திரட்டாதியில வந்து பிறந்திருந்தாலும் உத்திரட்டாதியில ஒரு கிரகம் இருந்தாலும் அங்கே வந்து என்ன சொன்னா தற்கொலை மரணங்கள் வந்துடும், வாகன விபத்துகள் வந்துடும். இது சுட்டி காட்டுது. என்ன சுட்டி காட்டுது? இந்த 3 நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் கவனமாக ராகுவை பிடிச்சிடணும், பிடிச்சே ஆகணும், ராகுவை பிடித்தே ஆகணும். அப்படி ராகுவை பிடிக்கவில்லை அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது கூட பிறந்த அக்கா மாப்பிள்ள வாகன விபத்தில் மரணம், வாகன விபத்தில் மரணம். அப்ப அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து இழப்பீடுகளை கொடுத்து விடும், இழப்பீடுகளை கொடுத்துரும். அப்ப நமக்கு அது உணர்த்துவது என்ன என்று சொன்னால், ராகுவை வணங்கு, ராகுவை வணங்கு, ராகுவை வணங்குனா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடு, அவ்வளவுதான். கொடுத்தாச்சுன்னா பிரச்சனை இருக்கு. அப்ப நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு தான் பாதுகாப்பு கொடுக்கும். நீங்கள் ராகுவை வந்து கண்டிப்பாக ஒரு வழிபாட்டு முறையில் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது, வாரத்தில் ஒரு முறை ராகுவை நீங்கள் வந்து வணங்கியே ஆகணும். ராகுவை வணங்கியே ஆகணும். நீங்க எங்க போய் வந்து தனியா அதற்கு போயெல்லாம் வணங்கி வணங்கி வந்து சங்கடப்பட வேணுங்கிற அவசியம் கிடையாது. பிள்ளையார் பக்கத்துல 2 ராகு இருக்கு இல்லையா? ராகு கேது இருக்கு, 5 தலை ஒண்ணு இருக்கும், ஒரு தலை ஒண்ணு இருக்கும். இதற்கு நீங்கள் சும்மா போய் வந்து என்ன சொல்றான்னா 2 பேருக்குமே வந்து என்ன சொன்னா அதுக்கு ஒரு தீபம் இதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைங்க. சார் இது எப்ப ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்லலாம், எப்ப ஏற்றி வைக்கலாம் சார்? ஏன்னா வந்து என்ன சொன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கிழமையில ஏற்றி வைங்க. அல்லது வந்து என்ன சொல்ல கேது எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கிழமை, ரெண்டுமே வந்து என்ன சொல்றான்னா எதிர் எதிர் பார்வையில தான் இருப்பாங்க. அப்ப நமக்கு பாதுகாப்பு வளையத்தை கொடுக்கின்ற கிரகமே ராகு தான். அந்த ராகுவை நாம் வலிமைப்படுத்தினோம் என்று சொன்னால் திடீர் என்று சொல்லக்கூடிய ஆபத்துகள் வராது, திடீர் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வராது, சமாளிக்கும், நம்மளால சமாளிக்க முடியும், நம்மளால சமாளிக்க முடியும். இதை நான் வந்து பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன். ஒரு வியாதிபாத நாம யோகத்துல வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. வியாதிபாத நாம யோகத்துல பிறந்துட்டாலே அங்க ராகு ஆக்டிவேஷன் ஆயிடுவான். அப்ப ராகு ஆக்டிவேஷன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு தன்னுடைய வீட்டுல வந்து ஒரு குலதெய்வத்திற்கு போய் வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது என்ன சொன்னா கொஞ்சம் வழி தவறி போயிட்டாங்க. சரி, வழி தவறி போயினோன்னா கொஞ்சம் பதட்டம் வரும். சரி அப்படின்னு டக்குன்னு திருப்பும்போது ஊடால ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா கார்ல திருப்பும்போது ஊடால வந்து விழுந்துட்டான்.
ஊடால வந்து விழுந்துட்டான். ஆனா அவன் தண்ணி போட்டிருக்கான், லேசா இடிச்சிருச்சு, விழுந்துட்டான். விழுந்து ரோட்ல கிடக்கான். அப்ப இந்த ஓட்டுறவருக்கும் உள்ள உட்காந்துருக்கும் எப்படி ஒரு மனபயம் இருந்திருக்கும். மக்களெல்லாம் கூடிடுறாங்க. மக்களெல்லாம் கூடி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க சும்மா வர முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து 2 மணி நேரம் ஆச்சு. இது நான் கூட இருக்கிறேன். அப்ப அந்த வியாதிபாத நாம யோகம் ராகுவுடைய தோஷம். ராகு யோகக்காரன் தான். யோகக்காரன் என்று சொன்னால் அவர்கள் வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து வியாதிபாத நாம யோகத்தில் வந்து பிறந்தாச்சு, அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப என்ன சொல்றான்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கல அப்படிங்கிறத காட்டிடும். அது காட்டிடுச்சு. வியாதிவாத நாம யோகத்துல போய் பிறந்தாச்சுன்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காம அங்க பங்காளி சண்டையில உட்காந்துருப்பேன், பிரச்சனையில உட்காந்துருப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அதுல இருந்து நம்ம வந்து நம்மளுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பிளஸ் நம்மளுடைய ஆன்மீகத்தை வைத்து அந்த அந்த நபர் வந்து அடிபட்டவன் இறக்கலை, அவன் தண்ணி போட்டதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதற்கு பிறகு வந்து யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அந்த நாளில் ஆஸ்பத்திரியில் யாரும் டெத் இல்லை, நீங்கள் உங்கள் வண்டியோடைய ரெக்கார்டுகளெல்லாம் வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்போ நீங்கள் எப்பயுமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் ராகுவை பிடித்துத்தான் ஆகணும். ராகுவை தவிர வந்து உங்களுக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இதை நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு. அப்ப இன்னமும் நிறைய பேர் வந்து என்ன சொல்றான்னா எங்க அண்ணன் கொடுப்பான், எங்க தம்பி கொடுப்பான், நான் வந்து எப்படி எனக்கு வந்து காலம் அதற்கு ஒத்து வர மாட்டேங்குன்னு ஒரு பிலாசபி பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பிலாசபி எல்லாம் பேசாதீங்க. இந்த உலகத்தில் வந்து நீங்கள் எந்த வேரிலிருந்து வந்தீர்களோ அந்த வேருக்கு நீர் ஊற்றுன்னு தான் சொல்றான். அந்த வேருக்கு நீர் ஊற்றியா நீ பிறந்து வந்து இவ்வளவு நாள் நல்லா இருக்க, உன்னுடைய வேர் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டெம் செல்ஸுக்கு நீ தண்ணி ஊத்துறது தான் வந்து சார் திதி கொடுக்கறது அப்படிங்கிறது. இதை கொடுக்க மாட்டேன் அப்படிம்ப. ஆனா கொடுக்க மாட்டேன்ட்டு வந்து சார் நீ எங்க போற அப்படின்னு நான் வந்து சார் வேலைக்கு போனேன், அன்னைக்கு எனக்கு வேலை இருந்ததுன்னு. ஆமா, நீ உயிரோடு இருக்கணும் அப்படி, உயிர் உனக்கு வேணும்னா, உனக்கு நன்மை வேணும்னா, உனக்கு பாதரவுகள் இல்லாமல் இருக்கணும்னா நீ கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா உன்னுடைய முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். ராகு வந்து பாதுகாப்பு அரணாக நிற்பான். ஏன்னா இதை நான் கண்ணார பார்த்துருக்கேன். ஏன்னா எங்க அப்பா இருந்து சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அந்த சின்ன வயசுல இறந்ததுனால 22 வயதுல இருந்து இன்றைய நாள் வரை இன்றைய நாள் வரை மாதத்தில் 2 முறை தர்ப்பணங்களும், அம்மா அப்பாவும் இறந்தது ஒரே மாதத்தில், தமிழ் மாசத்தில் மார்கழி மாசத்தில் இறந்த காரணத்தினால் அந்த மார்கழி மாச அமாவாசையில் ரெகுலரா அந்த திதி இன்று வரை எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் வந்து எங்கேயும் போய் செய்ய வேண்டியதில்லை, வீட்டில் வச்சே பிண்டம் கொடுக்கறதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லி கொடுத்தார். அதை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறதுனால் எந்த காலத்திலும் வந்தது என்ன சொல்றான்னா இன்று வரை அது நன்மையே செய்து கொண்டிருக்கிறது. இன்று வரை தீமை செய்யல. பெரிய இழப்பீடுகள் வருகின்ற நேரத்தில் கண்ணிமைக்கு நேரத்தில் காப்பாத்திருக்கு. அது எப்படி காப்பாத்துதுன்னு தெரியாது. ஆனால் அந்த முன்னோர்களை வந்து என்ன சொல்ற, நமக்கு தெரிஞ்ச அளவுல நம்ம நினைக்கிறோம், நமக்கு தெரிஞ்ச அளவுல நம்ம செய்யறோம். ஆனால் ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம். ஆத்மார்த்தமாக நாம் வந்து என்ன சொல்றோம்னா வந்து நம்மளுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறோம். அதனால் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரே ஒரு கிரகம் ராகு பகவானே. உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே அது எந்த ரூபத்தில் கொடுக்கிறது? அது நின்ற நட்சத்திரத்தின் மூலமாக கொடுக்கிறது. அப்ப அது நின்ற நட்சத்திரத்தின் மூலமாக கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதைகளை வணங்குவதும், அந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்திற்கு நீங்கள் தண்ணி ஊற்றுவதன் மூலமாகவும், அந்த விருட்சத்திற்குண்டான உணவுகளை நீங்களும் சாப்பிட்டு தானம் செய்வதன் மூலமாகவும் கண்டிப்பாக உங்களுடைய இந்த செய்வினை தோஷங்கள் அண்டாது. உங்களுக்கு பெரிய பீடைகள், பிணி பீடைகள் வந்து 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு 20 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்க வேண்டிய விதிகள் வராது. ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தாது. ஏன்னா இது வந்து நம்மளுடைய லைஃப்ல பார்த்த வந்து ஒரு முக்கியமான விதி. அதனால ஏன்னா இன்னைக்கு அமாவாசை, நான் பேசிட்டு இருக்கிற நேரம் 5:30 மணிக்கு மேல அமாவாசை ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாளில் இதை பேச சொன்னது பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி நீங்கள் ராகு பகவானுடைய பாதுகாப்புக்கு போயிருங்க. அவர் உங்களை பாதுகாத்துருவார். ஏன்னா அந்த காலத்துல வந்து கிருஷ்ணன் வந்து என்ன சொன்னான்னா, பிரச்சனைக்குரிய நேரத்தில் வந்து மலையவே கொடையாக தூக்கி நின்னான் மக்களுக்காக. அப்ப கிருஷ்ணன் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தோடைய மிருகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராஜநாகம். ராஜநாகம் ஏன் கிருஷ்ணன் ரோகிணியில பிறக்கணும்? ஏன் அதுக்கு ராஜநாகம் மிருகமா வரணும்? எல்லாம் ஒரு காரணம் இல்லாமல் இல்லை. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா, எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் ராகுவே என்று கூறி ராகுவுக்கும் ராகுவாகிய முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை நன்றாக சாப்பிடுங்கள், தானம் பண்ணுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆயுள் பங்கம் வராது.
நரதோஷம் வராது, விபத்துக்கள் வராது, கேன்சர் வராது, தற்கொலை எண்ணங்கள் வராது, தற்கொலை எண்ணங்கள் வராது, திடீர் என்று சொல்லக்கூடிய இந்த கரண்டில் சாக்காகிறதெல்லாம் வராது. அதனால ராகுதான் நமக்கு பாதுகாப்பு அரண். அவரை நாம் கும்பிட்டு உயர்ந்த யோகத்தை அடைய வேண்டும். அது முடியுமா என்று சொன்னால் முடியும் என்பதை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். அது எல்லோரும் அனுபவிக்கணும். நீங்களும் அனுபவிக்க வாழ்த்துக்கள் கூறி, மீண்டும் தீபாவளி வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம்.